காரு
காரு
வண்டி வந்துருச்சு.
நின்ட்டான்.
பக்கி வேற வருது. ஏ ஊரே வருதுடா.
ஏய் பக்கி இதெல்லாம்
ஏய் போ போ போ.
அழுதிட்டான் அழுதிட்டான் அழுதிட்டான். ஒரு நாக்கு வச்சிருக்கேன்.
காலி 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 காலி.
ஏய் அவன் எல்லாம் வச்சுட்டு பொழக்கிறான். ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டா. இவனுங்க தான் ப்ரோ நீங்க அடிச்சு விட்டு
ஏன்டா எல்லாம் என்கிட்டயே வந்தானுங்க. ஆமா ஆமா.
எஸ் அவனுங்க தான் கில்ல, நம்ம கில்ல திருட்டு போனான்னு சொன்னால அவன் தான்.
அந்த டீம்
இல்ல இல்ல, திருடப்பட்டவன் இவன்.
ஆ அதான் அதான் அதான்.
அதே வெள்ளை சக்கா. நாக்கு வச்சிட்டேன்டா. மீதி ஒரு எம்கே எடுத்துட்டு வந்துட்டான்டா இன்னொரு பின்னாடி இருந்து.
ஒருத்தன் தான் சொல்லி சொல்லலான்னு பார்த்தா ரெண்டு பேரு அமாசி எம்கேல சொல்றானுங்க.
இல்லை 3 பேர் இதில் வந்துட்டானுங்க, ஒருத்தன் பக்கியில் வந்துட்டான் தனியாக. லைவ் லேக்ல ப்ரோ, லைட்டாக 1 செகண்ட் லேக் எனக்கே இருந்துச்சு. அது கேம் லேக்.
முன்னாடி போய் காமிங்க ப்ரோ. போய் ஆள் இருக்கான்னு செக் பண்ண 90s.
ஏய் ஜோன் வந்துருச்சுடா டேய், வேடா டேய்.
ஏய் என்னடா டேய் ஜோன் ஸ்டார்ட் ஆயிடுச்சாடா? என்னடா அவனும் வச்சிருக்கான்.
ப்ரோ உட்காரு.
மறந்துட்டேன் ப்ரோ, ஜோன் வரதே மறந்து போயிட்டேன் ப்ரோ. ஏ டேய் நரி கூட்டங்களா, குஞ்சு கூட்டம். டேய் நரி குஞ்சான் நில்லுங்கடா, நானும் வந்துடுறேன்டா. என்ன இது வேறு இவ்வளோ வேகமாக போகுது சாலா. வீட ஜோன் இப்போ தான் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகும்.
உட்காந்து மணிக்கணக்கா கதை பேசிட்டு இருந்தா மேப்ப பார்த்தா தானே.
என்ன ஸ்பெக்டேட் பண்ணி பார்த்துட்டு சொல்ல மாட்டியா டைம் ஆச்சு ப்ரோ கிளம்பு ப்ரோன்னு? இவங்களாம் ஜோனுக்குள்ளே வர்றாங்கடா, நான் தான் அவுட்டர் ஜோனில் வர்றேன்.
ஏன் ப்ரோ நான் செத்துட்டேன் ப்ரோ. செத்துட்டா பேசக்கூடாது ப்ரோ. அந்த ரூல்ஸ் உங்களுக்கு தெரியாதா?
அப்படியா, செத்துட்டா பேசக்கூடாதா?
ப்ரோ ஆடுறீங்க, ரூல்ஸ் தெரியாம ஆடுறீங்க ப்ரோ.
ஏய் என்னடா எனக்கு கீழே தான் இருக்கு. இதை வந்து மார்க் பண்ணி வச்சிருக்கேன்.
சரி வா மெல்லின பிஜிஎம்ஐல CONQUEROR push பண்ணுவோம்.
வா வா பாறை பாறையா உட்காந்துரும். வா வா லெஃப்ட் வா. ஜோன் முடி எண்டுலேயே போவோம்.
அவர் 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தாட்டி பண்ணி எனக்கு நாக்கு தள்ளி தான் நான் மூடிட்டு
எண்ட்லயே போவோம்.
ஓ ஏன்னோ அடிச்சான்டா என்னப்பா?
உட்காந்துருக்கேன் நானு. ஆமா ஆமா, அடி விழுந்து
தா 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 ஐயோ கஷ்டம் ப்ரோ. ஏய் பின்னால போ பின்னால போ பின்னால போ.
ஸ்மோக் போட்டுக்க ப்ரோ. எங்க இருந்து அடிச்சான்னு தெரியும். எங்க அடிச்சான்
யா பின்னாடி இங்கே நேரா
Watch out!
இங்க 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 பாருங்க.
அங்கே இருக்கானா?
புரியுதா?
ஐயோ
ஆமா பக்கி நிக்குது தெரியலையா?
பிரேம்? எனக்கு எதுக்கு ப்ரோ ஃப்ரேம் ட்ராப் ஆகுது?
என்ன அடிச்ச
ப்ரோ வெறுப்பாகுது ப்ரோ இந்த கேம் ஆடவே. நேற்று நைட்டு விடிய காலையில ஆடும் போதெல்லாம் சூப்பரா இருந்துச்சு ப்ரோ.
அப்படியே ஏதாச்சும் விட்டானா?
3 மேட்ச் எதுவுமே ஆகல. அப்டேட்லாம் விடல. ஆனா 3 மேட்ச் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறமா மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணிட்டு வந்தாதான் கேமை க்ளோஸ் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா இங்க ஆகுது.
அப்படியா? அப்போ கேமை க்ளோஸ் பண்ணாமல் வச்சுக்கணும். கமான் கைஸ், லைவ் போட்டு 1 hour
அதுவும் ஆகுது.
கிராஷ் ஆயிருச்சுன்னா உங்களுக்கு
ஆப்போச்சு. கிராஸ் வாய வைக்கிற பீட. Come on guys, let's go for 400 likes. இன்னொரு ஒரு 20 மினிட்ஸில் ஒரு 500 லைக்ஸ் நம்ம ரீச் பண்ணலாம்.
அங்க பாருங்க போறத புலம்புறான்.
ஆகுது ஃப்ரெண்ட்ஸ்.
ஓ அவனுக்கு திணறு. ஏ பின்னாடி ஆள் வந்துட்டான். அவர் நின்று போச்சுடா அப்படியே.
அதான் சொன்னேன்ல, என்னடா பின்னாடி சவுண்டு கேக்குதுன்னு. நேடு போடு ப்ரோ கல்லுக்கிட்ட.
Watch out!
இவனுக்கு 1 HP தான் ப்ரோ. 2 ஒரு நேடு மட்டும் போடு ப்ரோ. அவன் ஹிட் டேமேஜ் செத்துருவான் ப்ரோ.
அவன் இது வச்சிருக்கான், செல்ஃப் ரிவைவ்.
அவ்வளவுதான், போய் அழுத்தி விடு, போய் அழுத்தி விட்டுரு. செல்ஃபரி வச்சிருக்கான்.
நான் அதான் என்னடா சவுண்ட் பின்னாடி கேக்குதேன்னு பார்த்தேன்.
ஆ அது டேய் டேய் நீ யாரா?
இவரும் போடல.
டேய் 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 நிறுத்துறா நிறுத்துறா. டேய் டேய் என்ன கண்ட்ரோல் பக்கு கையில கிடைக்க மாட்டேங்குதுடா. டேய்
எங்க அடிக்கிறான் அவங்கள? எங்க அடிக்கிறான்
Fall back to safe
இது அவன் வந்து
அவங்கள?
ஹீல் பண்ணிட்டு
zone.
இதுடா. நான் கிளம்பிடுறேன் கிளம்பிடுறேன்.
கிளம்பிருங்க, ஜோன் போகணும். ஹீல் பண்ணிட்டு கிளம்பிருங்க, நீங்க கிளம்பு.
Fall back to safe zone.
Okay route map போடு ப்ரோ. போனோம்.
அங்க ரிட்ஜ் தான் லெஃப்ட்ல ரிட்ஜ், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
ரூட்டு மெப்போ
பக்கி ஸ்மோக் போட்டிருக்கான் தெரியுதா?
லெஃப்டா போ ப்ரோ, ரைட்ல ஆளு.
லெஃப்ட்ல பக்கி ஸ்டிக்கு ஸ்ட்ரைட்டாக அந்த சைடு ஸ்மோக் போட்டிருக்கான்.
வேற வழி இல்ல கோபி, ரிட்ஜுக்கு தான் போய் ஆகணும். உங்க லெஃப்ட்ல எங்கேயாவது.
90s bro தான் பார்த்து சொல்ல போறாரு எங்க எங்க ஆளுன்ட்டு.
நான் வா என்ன கவர் ஆகுது இது யூஸ் பண்ணிக்கங்க. ரைட்டு.
ஏ நரி வருது நைன்டிஸ் உன் பின்னால நரி
ஏய் எனக்கு ஆமா ப்ரோ.
அவன் மாறிட்டான். போ, இங்க லெஃப்ட்ல கார் குத்தி இருக்கானுங்க. ஏய் மேல இருக்கவனும் என்னையும் அடிக்கிறான்டா.
ப்ரோ கவரே இல்ல ப்ரோ, ஸ்மோக் வேணா போட்டுக்கோ ப்ரோ.
டே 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 கொஞ்சம் வெயிட் பண்ணடா. எல்லா சுண்ணாம்பு எல்லா பக்கமும் அடிப்பீங்க, அப்புறம் நானே பிச்சை எடுக்கிறது.
குழம்பு
முகர கட்டையை பாரு, ஒரு பக்கம் இருந்தா பரவாயில்ல, எல்லா பக்கமும் அடிக்கிறானுங்க. நான் என்ன பண்றது
ப்ரோ, ஸ்மோக்னு சொல்லிட்டு ப்ரோ.
பாக்கி அது ஒரு ஃபுல் டீம்டா.
ப்ரோ? அங்க ஒருத்தன் அவனை போடு, அவனை போடுறாரு. ஐயோ ஐயோ புறம்போக்கு. இது எங்க? இது யார் கேம்பரு? அவ்வளோதான்டா சாவுடா. நான் செல்ஃபில் ஆயிக்கிறேன், நான் செல்ஃபில் ஆயிக்கிறேன். நீ உன்னை ஹீல் பண்ணிக்கோ, நீ உன்னை ஹீல் பண்ணு.
ப்ரோ ஸ்மோக்.
இவன் வேற ஒருத்தன் எந்திரிச்சு நின்னாலே ஸ்னைப்பர்ல லொட்டு லொட்டு மயிர்னு அடிச்சுட்டு இருக்கிறான்.
என்ன லாஸ்ட்ல இந்த கொளுத்து கொளுத்துறாரு கங்கர் லாபில. நல்லா இருக்குண்ணே இந்த லாபி.
ஆமா கேரளால அப்படிதான்
ஏய் பைத்தியக்காரனா யாரா நீ?
ஏய் யாரா அவன் ப்ரோ? லேக் ஆகுது ப்ரோ. இந்த நாய் வேற ஸ்னைப்பர் எடுத்து
எவ்வளோ எஃப்எஸ் காட்டாதுல? ஆமா
ப்ரோ. தயவு செஞ்சு ஸ்மோக் யூஸ் பண்ணுங்க ப்ரோ. கடைசி நேரத்துல
ஆமாண்டா, இனிமேல் ஸ்மோக் எனக்கு தெரியலடா. ஸ்மோக்கே இல்லாம வச்சிருக்கேன்டா. ஸ்மோக் வாங்கணும்டா இனிமேல்லாம்.
இருக்கிற ஸ்மோக்கெல்லாம் போயிடுச்சு. அவன் கில்ல வேற கில்ல திருட்டான்.
அங்கிட்டு இங்கிட்டு ஓடுறியா தவிர ஸ்மோக்க போட மாட்டேங்கிறீங்க.
விடுங்க, சும்மா
ஸ்மோக்கே இல்லையே, இருந்தா தானே போறதுக்கு.
ஓ
எனக்கு தெரியாத.
இங்க ஒரு ரிட்ஜ் இருக்கும். ஆனா இவன் இவனுங்க அடிப்பானுங்கடா பின்னால. அந்த என்ன பண்றது?
நான் ஒரு ஐயோ ஐயோ டேய் நிறுத்துக்கடா. என்ன இந்த பக்கம் ஆளு அந்த பக்கம்
இங்க வா, இங்க வா, இங்க வா. இந்தா ஒரு கிட்ட
ப்ரோ. அந்த
அவன் ஜோனு ப்ரோ, அதனால அவன் அடிப்பான் ப்ரோ.
என்ன கேட்டான்
அவன் ஜோன் அதனால அடிப்பான்.
இல்ல இப்ப இந்த லெஃப்ட்ல இருக்கிற இவனுங்களும் சொன்னா
நீங்க தான் இங்க பாருங்க, அங்க அங்க ஆளு, அங்க ஆளு ஆளு ப்ரோ.
அடிக்கிற
இங்க இங்க போய் இவன்ட்ட போற
என்னடா பண்ண சொல்ற? எந்த பக்கம்டா நான் போறது சொல்லு பார்க்கலாம். நீ ஓட கலடி
ப்ரோ ஜாலியா இருக்கு bro, ஜாலியா இருக்கு.
Fall back to safe zone.
அங்க அவன் என்னடா ஹிட் வாங்குறான் பாத்தீங்களா?
போயிரு. வேணாம் வேணாம் வேணாம், நீங்க போங்க. ஜோன் போகவே முடியாதா, எல்லா பக்கமும் ஆள்றா. அந்த ரைட் சைடு ரெண்டு பேரும் அடே ஜோன் அடிச்சு ஓடிங்க, ஜோனுக்குள்ள ஓடுங்க. இவனுங்க 3 பேர் தெரியுமா?
ரைட்ல இருக்கவன் இது போட்டான்டா ராஜா. அவனும் நிறைய மாட்டான்.
ஏன்னா நிறைய மாதிரி உங்கள்ட்ட வரான். இத்து கூட்டு நிறைய இருக்குது.
Watch out.
இந்த மரத்துல ஒருத்தன்.
இல்லை ஜோனே கிடையாது. ஏய் என்ன கொல்லுங்கடா, நான் போய் இன்ட்ரெஸ்டா மேட்ச் பார்க்குறேன்டா, போங்கடா.
ராக்கி ராக்கி இது சோன்றா. வாடா பின்னால இருக்கவன மட்டும் பாரு.
இன்ட்ரெஸ்டா மேட்ச் பாக்குறேன். ஒரு மீட்டர் போகணும்.
ஆ இது ஜோன்ரா. அரே உனக்கு லெஃப்ட் அப்ப ஆ படுத்துருக்கான் பாரு.
ஒரு மீட்டர் பக்கத்துல
நைஸ், அவன் அழுத்தி விடு.
உங்களுக்கு லெஃப்ட்ல இருக்கிறான் அவன். ஆ அடிச்சிட்டான்.
ஓத்தாடே நீ ஏன்டா ஸ்னைப்பர் தான் ப்ரோ.
ஜோன் வேற ஸ்டார்ட் இல்லை. ஜஸ்ட் மிஸ்ரா.
என்னைய வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறான்
சூப்பர்ரா சூப்பரா,
அவன்
ஸ்னைப்பரை வச்சுக்கிட்டு.
Super super. இருங்க இருங்க, நல்லா ஜோன் தான், வெயிட் பண்ணுங்க.
ப்ரோ, அவன் ஜோனு ப்ரோ, அதான் அங்கே இருந்திருக்கான். அவன் மட்டும் தான்
ஆமாண்டா, அந்த நாய்ங்க தான்டா ஸ்னைப்பரை வச்சுட்டு உக்காந்துட்டாங்கடா அழகா.
ப்ரோ ராக்கி ப்ரோ, ராக்கி ப்ரோ. சூப்பர் அடி. ஐயோ நீ ரிவைவ் பண்ணி விட்டு பின்னால போயிடுச்சுடா.
எப்படி நாக்கா நம்ம தியாரி அவுட்டர் ஜோன் நாக்காயிட்டான்.
ஏ அவனுக்கு தான்டா ஜோனு.
மறுபடியும் ஆரம்புதுடா. வேற என்ன பண்றது? ரைட்ல வேற ஒரு இருக்கானுங்க ரெண்டு பேரு.
போறோம் போறோம் வேணா
மறுபடியும் நீ நாக்கு வச்சினா போலாம்.
மறுபடியும் நாக்கா.
Friends third place. என்ன முன்னாடியே சொல்றான் எங்க தலைவன் 90s bro.
Marked a location.
நான் காணானே பார்த்து
இரு இரு, இவனை செகண்ட் பிளேஸ் எடுத்துருவான் பேசாம.
என்னெல்லாம் எந்த பக்கம் போட மாட்டேன். இங்க போனா இவன் அடிக்கிறான், அங்க போனா அவன் குத்துறான்.
Marked a location.
இவ்வளவு கஷ்டப்பட பாரு.
Help!
ஜோனாடா அது? ஓ மேப்ல மார்க் வச்சு ஜோனா பார்த்தேன்டா. டேய் யாரா இவன்?
அது அரிய அடிது ஃபுல்லா ஸ்னைப்பர்ல தான் அடிக்கிறானுங்க. ஆனா
ஹெல்மெட்டே போயிருச்சு.
ஒண்ணு புல்லட்டு கம்மி பண்ணிட்டாலும் பரவாயில்ல, ஸ்மோக் நிறைய எடுத்துடணும். ஸ்மோக் இருந்தா ஸ்மோக்கை முன்னாடி நிறைய போட்டு போக
விட்டுருங்கடா டேய்.
கிளம்பணும்.
முடியுமான்னு பாங்கடா.
15 செகண்ட்.
ராக்கி ப்ரோ இப்போ நிறையா மாதிரி 1v3 பண்ணுவான்.
மாறினாலே அடிப்பான்.
அவுட்டர் சொல்ல போய் மாறியா ப்ரோ? வர்றாரு ராக்கி, வரான்டா முனி, வந்துட்டான் முனி.
ஸ்ப்ரே பாரு.
ஐயோ இது சோனாலியே. ரைட், அந்த மரம் கண்டிப்பாக சோனா தான் இருக்கும். ஆனால் போனால் உன்னை புதைப்பான்
இவனா பார்த்தா ஸ்ப்ரே கிடையாது.
ஜோனு. ஆனால் பின்னாடி உன்னை சாம்பார் ஸ்னைப்பரை தலையில திரும்பி
Help!
எப்படியாவது ப்ரோ ப்ரோ அவனா வாங்குறா ஜோன்ல. ஏய் உராக்கி இவன் அடி வாங்கிட்டான்டா.
Watch out!
வெரிடா வெரிடா. அவளும் CONQUEROR புஷ் பண்றானு போலடா. ஐயோ டேய் இவன் யாராச்சும் ஸ்னைப் பண்ணுடா.
ஏண்டா முன்னாடி வந்து நீ பார்க்கவே இல்லையா? அவன் ஒருத்தன் முன்னாடி ஏறிட்டு
நாளா இருக்கும் தானே.
Second
Second
வந்தான்டா.
place friends, second place friends, mass friends.
place, second place விடு, second place விடு. ஸ்னைப்பரா எடுத்து வச்சுக்கிட்டு ப்ரோ அடிக்க அடிக்க இட்டு மட்டும் தான் ப்ரோ விழுவுது.
முன்னாடி ஏறி வந்துட்டு இருந்தான்டா, நீ அவனை பார்த்து அடிச்சிருக்கலாம்.
நாக் ஆக மாட்டானுங்க.
அதான் நம்ம ஆளு எட்டி பாக்குறான் மண்டை மேல வைக்கிறானுங்க, எட்டி பாக்குறான் மண்டை மேல வைக்கிறான் ஸ்னைப்பர்.
அவன்கிட்ட ஹெல்மெட்டும் இல்ல.
ம்.